உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நான் நிற்பதும் உங்க கிருபைதான்.
எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவினீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவினீரே. எல்ரோயி, எல்ரோயி, என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? எல்ரோயி, எல்ரோயி, என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? நன்றி, நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி, நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன்.
தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ? தயை செய்ய மறந்தாரோ? கிருபை காண்பிக்க மறந்தாரோ? இனி கிருபையே காண்பிக்க மாட்டாரோ? ஏன் எனக்கு இந்த பரிதாப நிலைமை என்று சங்கீதக்காரன் தவிக்கிறான். நாமும் அப்படி தவிக்கிறோம். அவர் அற்புதங்களை செய்கிறவர். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து நாம் ஜெபிக்கும் பொழுது அற்புதங்கள் நடக்கும். ஆனால் அவைகளை சுமக்க நாம் முயற்சிக்கும் பொழுது எத்தனை பாடு! மனம் பாடுபடுகிறது, சரீரம் பலவீனம் அடைகிறது. என் அன்புக்குரியவர்களே, பரலோகத்திலிருந்து தேவகுமாரனாகிய இயேசு நமக்காய் மன்றாடுகிறார். அவன் என் ஊழியன், தன் சரீரத்தை வீணாக கவலைப்பட்டு அங்கலாய்த்து வேதனைப்படுகிறான். அவனுக்கு உதவி செய்யும், உம்முடைய கிருபையை அனுப்பும், உம்முடைய பெலன் அவனுடைய பலவீனத்தில் விளங்கட்டும் என்று எப்பொழுதும் வேண்டுதல் செய்து கொண்டே இருக்கிறார்.
பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா. பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா. சுகமானேன், சுகமானேன், தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. சுகமானேன், சுகமானேன், தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. தடைகளை
நடத்தினீரே, நன்றி நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா.
சுகத்தோடு பலத்தோடு கூட நீர் பத்திரமாய் நீர் அழைத்து வந்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நேரத்திலையும் ஆண்டவரே, உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததை ஆண்டவரே எங்களால் உணர முடிந்ததுக்காய் எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் உமக்கு சாட்சியா இருக்க தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா துதி கனம்
பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பெலன் தருவேன் என்றீர். நிழல் போல.
என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று.
சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட கிருபையிதே. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. சுகமானேன்.
நன்றி டாடி, அல்லேலூயா, கோடி கோடி நன்றி டாடி, அல்லேலூயா, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி.
எனக்கா இத்தன கிருப, என் மேல் அளவற்ற கிருப. எனக்கா இத்தன கிருப, என் மேல் அளவற்ற கிருப. என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருப இன்று தேடி வந்ததே. என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருப இன்று உயர்த்தி வைத்ததே. உங்க கிருப என்னை வாழ வைத்ததே. உங்க கிருப என்னை தூக்கி சுமக்குதே. உங்க கிருப என்னை வாழ வைத்ததே. உங்க கிருப என்னை
அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த ஆப்ரேஷன் காரியங்களுக்காக, மற்ற எல்லா தேவைகளுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம எல்லோரும் ஜெபம் பண்ணினோம். கர்த்தர் நல்ல ஒரு சுகத்தோடு பலத்தோடு கூட இந்த நாளில் நிற்க கர்த்தர் நம்ம கிருபை பாராட்டி இருக்கிறார். அவர் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா?
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான். அதிகாலை ஆனந்தமே, என் அப்பாவும் திருப்பாதமே. அதிகாலை ஆனந்தமே, என் அப்பாவும் திருப்பாதமே. நேற்றைய துயரமெல்லாம் இன்றே மறைந்ததையா, நேற்றைய துயரமெல்லாம் இன்றே மறைந்ததையா, நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா, நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா. கோடி கோடி நன்றி டாடி, அல்லேலூயா, கோடி கோடி நன்றி டாடி, அல்லேலூயா, அருமையான பிள்ளைகளை தான் நமக்கு எல்லா விதத்துலையும் நம்ம அதுக்கு நான் நன்றி சொல்லணும்னு சொல்ல வேண்டியது கிடையாது. ஆனாலும் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும் எல்லா விதத்துல. நம்ம தான் உங்களுக்கு உங்க வலது கரத்தை நீட்டி அருமையான பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை தேவன் தரும்படியாக கரத்தை நீட்டி ஆண்டவரே உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி சொல்லுங்க பாப்பா. ஆண்டவரே எல்லா தடைகளை நீக்கி போடுங்க.
எல்லா தடைகளையும் நீக்கி போடுங்க ஏசப்பா.
அடுத்த முறை நாங்கள் கூடும் பொழுது ஒரு நன்மையான காரியங்களுக்கு நாங்கள் கூட தேவன் கிருபை பாராட்டுங்கன்னு சொல்லுங்க.
ஆமா ஆண்டவரே, ஆமா ஆண்டவரே ஏசப்பா.
நம்ம வாழ்த்தி ஆசீர்வதிங்க பாக்கலாம்.
ஆமென் ராஜா.
ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா சொல்லுங்க.
ஆசீர்வதிங்க ஆண்டவரே ஆசீர்வதிங்கப்பா. அப்பா தகப்பனே இயேசுவின் நாமத்தினால அப்பா சோத்திரம் ஆண்டவரே.
உங்க வாய் திறந்து சொல்லுங்க. எல்லா தடைகளை தேவன் நீக்கி போடட்டும். ஹல்லேலூயா. ஒரு வீட்டிற்குள்ள பிரவேசிக்கும் பொழுது அந்த வீட்டிற்கு ஒரு சமாதானம் உண்டாக கடவுதுன்னு சொன்னீங்களே.
அப்பா ரொம்ப சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். ஆமென் ராஜா.
ஹல்லேலூயா. இந்த பிள்ளைகளை நாங்க மனதார வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஐயா.
ஆண்டவரே ஏசப்பா தகப்பனே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்ப்பா.
இந்த பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்.
ஆமா ஆண்டவரே ஏசப்பா.
ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
சோத்திரம் சோத்திரம்
இரக்கமுள்ள எங்க நல்ல தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான இரவு வேளைக்காய் நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவர், நன்றி அப்பா.
அருமையான பிள்ளைகளோடு உம்முடைய சமூகத்துல நின்று நன்றி சொல்ல தேவன் எங்களுக்கு பாராட்டின அந்த கிருபைக்காய் உம்மை துதிக்கிறோம்.
சோத்தரிக்கிறோம்.
தகப்பனே, இது ஒரு ஆண்டவரே ஒரு பிரயாணமா இருந்தாலும் தேவன் ஒரு நன்மையான காரியங்களை நடத்திருக்கிறது. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆமே சோத்திரப்பா, சோத்திரப்பா.
பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பீராக.
ஆசீர்வதிக்கிறாங்க
மீண்டும் நாங்கள் எல்லாரும் இது போல கூடி ஆண்டவரே ஒரு நன்மையான காரியத்தில் நின்று உமக்கு நன்றி சொல்ல தேவன் எங்களுக்கு ஒரு தருணத்தை ஏற்படுத்தி தரும்படியா நாங்கள் செபிக்கிறோம்.
அப்பா. ஆமென் ஆமென்.
எல்லா திருமண தடைகளை தேவன் நீக்கி போடும்படியா நாங்கள் செபிக்கிறோம்.
செபிக்கிறோம் ஆண்டவர், நீக்கி போடுங்கப்பா.
ஆண்டவரே, இந்த வருடத்துல தேவன் ஒரு அற்புதத்தை செய்வீராக.
செய்வீராக ஆண்டவர்.
என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்க மேல நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும், நீங்க வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள் என்று சொன்ன ஆண்டவரே, நம்முடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியா நாங்கள் செபிக்கிறோம்.
உதிக்கும்னு இருக்கும்னு சொன்னீங்களேப்பா. அழுவீங்க. ஆமே சோதரப்பா. ஆமே சோதரப்பா.
சபையாராய் குடும்பமாய் எங்க பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக.
ஆசீர்வதிக்கிறோம். ஆமே
எல்லா தடைகள் நீங்கட்டு இயேசுவின் நாமத்தினால இந்த வருடத்துல தேவன் செய்த ஒரு மிகப்பெரிய நன்மைகளுக்காக ஆண்டவரே நாங்கள் கூடி நன்றி சொல்ல தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியா நாங்கள் செபிக்கிறோம்.
நாமத்தினால். ஆமே பாராட்டும்படியா செபிக்கிறோம்.
தருணத்தை ஏற்படுத்தி தாங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க.
வாங்கப்பா,
எல்லா துதி கன மகிமைகளும் உமக்கே செலுத்துகிறோம். மீண்டுமாய் நாங்கள் படுகிற பிரயாணங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக.
வாய்க்க பண்ணுங்க.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே என் ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
வாதை உந்தன் கூடாரத்தை
வேன் வந்திருக்காங்க, வேன் வந்திருக்காங்க சரவணே.
சாப்பிடு, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
கிஷோர், இட்லி கிஷோர்.
அங்கிள் அப்படியே பாருங்க, அடிச்சு விடுங்க.
ஒரு இட்லி வேணுமா உங்களுக்கு? ரெண்டா ஒண்ணா?
கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன். கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். அப்பா உமக்கு நன்றி.